வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. திருவக்கரை பக்கத்தில் ஓடை குகை என்னும் இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க குகைக்குள்ளே போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப த்ரில்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
அது போய் நம்ம ஜனங்களா அங்கே நம்ம ஆளுங்களப்பா.
ஆமாம், நம்ம ஆளுங்க இல்லை,
எங்கே ராஜ்குமார்லாம் காணோம்?
அவங்க போயிட்டுருப்பாங்க முன்னாடி.
அது வராங்க பாருப்பா அவங்க.
எங்க
ஏய், அப்படி போய் சூப்பராக வராங்க அவங்க.
அங்கே சூப்பராக இருந்தாலும் இப்படி தானே இறங்கணும்.
இப்படியா அப்படியா வா, வாங்க இருக்கும். அப்படியா அப்படியா அப்படியாம்மா.
இதுதான்.
ஆமா, இதானா? ஓ, இதான் குகையா?
ஆமாம், இதான் குகை.
இன்னும் ஏற்கனவே வந்த மாதிரி தான். ஏண்டி இதோ பாரு பாராங்க போக.
செம்மண் மணல் பாறை. ஓடையில் தண்ணி வரும்போது தண்ணீர் அரித்து இயற்கையாகவே குகையாக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த குகையில் ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதும் இடுப்பளவுக்கு தண்ணீர் இருக்குது.
நீ அங்க
குகைக்குள்ளே நுழையும் போது ரொம்ப த்ரில்லிங்காகவும் புது அனுபவமாகவும் எங்களுக்கு இருந்தது. வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இங்க பாரு, நிறைய எழுதி வச்சிருக்காங்க. வா வா வா. அதான் உனக்கு கேட்டு. நான் சாப்பிட்டு வச்சுருந்தேன், என் நேம் எழுதி வச்சிருக்கானா?
பார்த்து வச்சுட்டு பாருங்க.
ஏய் ஆமாண்டா, கண்டுபிடிச்சிட்டான்டா.
இங்க பாரு, அங்க பாரு.
ம்,
யாரு?
இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமா?
அது நம்ம இஷ்டம் தான்.
படகு தூக்கி பள்ளமா இருக்கு.
ஆ?
படகு தூக்கு, பள்ளம் பள்ளம் பார்த்து.
தலை தலை பாத்து தலை.
ஏய், அவ்வளவுதான்டா, வா, கொஞ்சம் தூரம் தான்டா, வாடா.
அப்ப காசு
பார்த்து பா, பார்த்து.
எதுனா பூச்சை பார்த்துன்னு எல்லாரையும் பயமுறுத்தாத, அடிச்சிருவேன். நீ போறியா?
ஆழமாயினே போகுது போகும்போது போ போ.
கயல் எப்படி இருந்தாலும் நீ கிடையாது, அவ்வளவுதான். அம்மா கூடனா அம்மாவே பயந்து போய் ரிவர்ஸ் தான் போக போறேன்.
அம்மாவாலே நீ விழுந்துருவ போல இருக்குது.
உடனே அம்மா கூட அம்மா விட்டுரு, அம்மாவே ஏதோ சும்மா
என்னாச்சு ராகவ்?
அங்க ஆழமா இருக்கு. பசங்களுக்கு எல்லாம் இங்க வந்துச்சு தண்ணி.
இங்க வா, வரும்.
கயல் பிளான் பண்றதெல்லாம் முட்டி வரைக்கும் தண்ணி வரணும்.
ஆ
ஏய், கை வைக்காத, கை வைக்காத.
ஏய் வேணாப்பா, அது பேர் அவன் மேல கால் மேல வந்துச்சு.
ஏய், அவனுக்கே முழங்கால் வரைக்கும் போயிடுச்சு.
வேணாம், மேல வந்துச்சு.
ஆமா.
ஆ?
ஆமா, சொன்னா கேட்க மாட்டாங்க.
அம்மி
பா, ஐய் ராகவ், ருத்ரா ருத்ரா ருத்ரா, திரும்ப எப்படி திரும்ப, அப்படியே திரும்ப கொஞ்சம். ரெ- ரெண்டு பேருமே திரும்புங்க.
அவன் எங்கேயோ போயிட்டான் நவீன், பாதி மேல போயிட்டான்.
ம், ஓகேப்பா, ஓகே.
ரொம்ப இவ்வளவு தூரம் வந்துச்சு தண்ணி.
டேய் வாங்கடா.
ராகவ் போ ராகவ்.
நான் செல்ஃபி எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்கா வழியே?
இடுப்பு வரைக்கும் வந்துரும்.
வழி இருக்கு, ஆனா ஆள் அதிகமான போகுது. ஆனா ஜாஸ்தி போயிட்டே இருக்கு, அப்படியே இறங்கிட்டே இருக்கு.
ஜாஸ்தியா என்ன போதோ? ஆ,
அவன் இடுப்பு வரைக்கும் வந்து
பாக்கெட்ல எதனா வச்சிருக்கியா?
இவ்வளவு தூரம் வருது.
சரி, ஹிப் வரைக்கும் போ.
ஆ.
ஏ ராகவ்,
அவங்க மாமா இருக்காருப்பா.
ஏய், நீ போகாத, நீ போகாத.
போடா போடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ராகவுக்கே இவ்வளவு தூரம் தண்ணி வந்துருச்சு.
நீ வா.
பா, ராகவ் ருத்ராவெல்லாம் பத்திரமாயிட்டாங்க.
ஆ, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க.
வேண்டாம், தண்ணி இவ்வளவு தூரம் இருக்கு.
குடு.
கஷ்டம் தான் ஏற.
வேணா அக்கா வேணா போயிட்டு வரலாம்.
நான் எவ்வளவு கூப்பிடுறேன், அவன் போயினே இருக்கான்.
என்னாச்சு?
இரு.
வா.
தண்ணி அதிகமா இருக்கும்.
அம்மா, இதோட தான் நம்ம நின்னுடணும்.
ஆ, இதோ இதோ அதை புடிச்சிட்டே வா, இன்னும் வரல. ஐ வடி.
கொஞ்ச தூரம் தான் போவேன், அதுக்கப்புறம்
ஓரம் ஓரமா.
அதுக்கப்புறம் போனேன்னு வச்சுக்கோ, செல்லு நனையுமான்றா.
அம்மி அம்மி ஓரம் வாமா.
செல்லு நனையும், தண்ணி அதிகமாக இருக்கும். மேலே போனால் போகலாம், லாஸ்ட் வரைக்கும். மேலே போன வீடியோ காட்டுறேன்.
போறீங்களா?
இதுக்கப்புறம் ஆழமா இருக்கும்டா, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிரும். ட்ரெஸ் நனைஞ்சிரும்.
ஆ வாங்க, பிரச்சனை இல்லை, வாங்க.
மொபைலு எல்லாமே இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நாங்கள் போயிட்டு முடியாதவங்க நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். இந்த குகைக்குள்ளே போகிறது ஒரு புதுவித அனுபவமாகவும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஓடை குகை பார்க்க வேண்டிய இடம். நீங்கள் திருவக்கரை வந்தீங்கன்னா இந்த குகைக்கு கட்டாயமாக ஒரு விசிட் பண்ணுங்கள்.
தண்ணி சில்லுன்னு இருக்கு.
ஆமாம்.
பாத்து பாத்து.
ம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.